ஜோசியர் உடனே பாடலை சொன்னார். வாணன் புகழுரையா வாயுண்டோ மாகதர்கோன், வாணன் பெயர் எழுதா மார்புண்டோ, வாணன் கொடி தாங்கி நில்லாத கொம்புண்டோ உண்டோ, அடித்தாங்கி நில்லா அரசு. எப்படி ஜோசியர் இசைப்புலவர்கள்ங்கிறது அவர் பாடுறதை வச்சே கண்டுபிடிச்சாச்சு. கவி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார் ஜோசியர். கவி காதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் என்னுடைய கொடியை ஏதாவது ஒரு மாட்டோட கொம்பில் நானே கட்டி விட்டாதான் உண்டு. அரச மரத்துக்கிளை மேலே ஏறி நின்னா அதான் அரசு என் அடியை தாங்கும். அது கூட சந்தேகம்தான். கணம் தாங்காமல் கிளை முறிஞ்சி என்னை கீழே தள்ளினாலும் தள்ளிடும் அப்படின்னா வந்தியத்தேவன். இன்றைக்கு உன் நிலைமை அப்படி, நாளைக்கு எப்படி இருக்கும் யார் கண்டது அப்படின்னார் ஜோசியர். தாங்கள் கண்டிருப்பீர்கள் என்று எண்ணில்லையவா நான் வந்தேன் அப்படின்னா வல்லவராயன். நான் என்னத்தப்பா கண்டேன் தம்பி, எல்லாரையும் போல் நானும் அற்ப ஆயுள் படித்த மனுஷன்தானே. ஆனால் அந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள் வருங்கால நிகழ்ச்சிகளை சொல்கின்றன. அவ சொல்கிறத நான் சிறிது கண்டறிஞ்சு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். ஐயா, கிரகங்களும் நட்சத்திரங்களும் என் விஷயத்தில் என்ன சொல்லுது ஜோசியரே அப்படின்னு கேட்டான். நீ நாளுக்கு நாள் உயர்வா என்று சொல்லுகின்றன. சரியாக போச்சு. இப்போ உள்ள உயரமே அதிகமாக இருக்குது. உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே குனிய வேண்டியிருக்கு. இன்னும் உயர்ந்து என்ன செய்வது? இப்படியெல்லாம் பொதுப்படையாக சொல்லாமல் குறிப்பாக சொல்லுங்கள் ஜோசியரை. நீ ஏதாவது குறிப்பாக கேட்டால் தானேப்பா நானும் சொல்லுவேன். நான் தஞ்சாவூருக்கு போகிற காரியம் கை கூடுமா ஆவாதா சொல்லுங்கள் ஜோசியரை. நீ தஞ்சாவூருக்கு உன் சொந்த காரியமாக போகிறதா இருந்தால் காரியம் கைகூடும். இப்போ உனக்கு ஜெயக்கிரகங்கள் உச்சமாக இருக்குது. பிறருடைய காரியமாக போகிறதா இருந்தால் அந்த மனிதர்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். வந்தியத்தேவன் தலையை ஆட்டிக்கிட்டு மூக்கு மேலே விரலை வச்சுக்கிட்டு, ஜோசியரை, உங்களை போல சாமர்த்தியமான ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னா. முகஸ்துதி செய்யாத தம்பி அப்படின்னார் ஜோசியர். இருக்கட்டும் இருக்கட்டும், கேட்க வேண்டியதை தெளிவாகவே கேட்டுடுறேன். தஞ்சாவூரில் சக்கரவர்த்தியை தரிசிக்க போகிறேன், அது சாத்தியமாகுமா? என்னை விட பெரிய ஜோசியக்காரங்க ரெண்டு பேர் தஞ்சாவூரில் இருக்காங்க, அவங்கள தான் நீ போய் கேட்கணும். யார் அவங்க? ஒருத்தர் வந்து பெரிய பழுவேட்டரையர், இன்னொருத்தர் சின்ன பழுவேட்டரையர். சக்கரவர்த்தி உடல்நிலை மிக மோசமாக இருக்கிறதா சொல்கிறாங்க, அது உண்மையா ஜோசியரே? யாராவது ஏதாவது சொல்லுவாங்கப்பா, சொல்வதற்கு என்ன இருக்குது, அதெல்லாம் நம்பாத, வெளியிலையும் சொல்லாத. இல்லை ஜோசியரே, சக்கரவர்த்திக்கு ஏதாவது நேர்ந்துட்டா அடுத்த பட்டம் யாருக்குன்னு சொல்ல முடியுமா?
அடுத்த பட்டம் உனக்கும் கிடையாது எனக்கும் இல்லை, அப்புறம் அதை பற்றியே நீ கவலைப்படுற, அந்த மாட்டில் தப்பிச்சேன் நான் அப்படின்னா வந்தியத்தேவன். உண்மைதான் தம்பி, பட்டத்துக்கு பாத்தியதை என்பது சாதாரண விஷயம் இல்லை, மிக்க அபாயகரமான விஷயம். ஜோசியரை, தற்சமயம் காஞ்சியில் இருக்கார் இளவரசர் ஆதித்ய கரிகாலர், அவருடைய யோகம் எப்படி இருக்குது? ஜாதகம் கையை கையில் இல்லை தம்பி, பார்த்து தான் சொல்லணும். மதுராந்த மதுராந்தகத்தாருடைய ஜாதகம் யோகம் எப்படி இருக்குது? அவருடையது விசித்திரமான ஜாதகம் தம்பி, பெண்களின் ஜாதகத்தை ஒத்தது. எப்போதையும் பிறருடைய ஆதிக்கத்துக்கு கீழே தான் இருக்கணும். இப்போது கூட சோழ நாட்டில் பெண்ணரசு நடைபெறதா சொல்கிறாங்களே, அல்லி ராஜ்யத்தை விட மோசமான்றாங்களே. அதெல்லாம் இல்லைப்பா, எங்கே அப்படி சொல்கிறாங்க? இல்லை, கொள்ளிடத்துக்கு வடக்க சொல்கிறாங்க. பெரிய பழுவேட்டரையர் புதுசாக ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டார்ல, அந்த இளையராணியோட ஆதிக்கத்தை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னார் ஜோசியர். இல்லை ஜோசியரை, நான் கேள்விப்பட்டது வேறு. நீ என்னப்பா கேள்விப்பட்ட? சக்கரவர்த்தியோட திருக்குமாரி இருக்காங்களே குந்தவை பிராட்டி, அவ்விதம் பெண்ணரசு செய்யறதா சொல்லிக்கிறாங்களே. ஜோசியர் வந்து சற்றே வந்தியத்தேவனோட முகத்தை உத்து பார்க்குறார். சற்று நேரம் முன் அந்த வீட்டிலேருந்து சென்றது குந்தவை தேவின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறானா இல்லை தெரியாமல் கேட்குறானா செக் பண்ணார். ஆனால் அதுக்கு அறிகுறி ஒன்றும் தெரியல. சுத்த தவறு தம்பி. சுந்தர சோழ சக்கரவர்த்தி தஞ்சாவூரில் இருக்கார், குந்தவை பிராட்டி பழையாறில் இருக்காங்க, போதுமா அப்படின்னார்.